இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவை சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை பல காரியத்தை நாம் தியானித்தோம். பாருங்க, அநேக சபைகளுக்குள் பிரிவினை இருக்கிறதாக நாங்கள் பார்த்தோம். ஸோ நம்முடைய கண்களாலே கூட நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்குது. பல பிரிவினைகள் இருக்கிற சபைகளுக்குள், ஊழியர்களுக்குள்ளே பிரிவினைகள் இருக்கிறது. பாருங்கள், குடும்பங்களுக்குள் பிரிவினைகள் இருக்கிறது, விசுவாசிகளுக்குள் பிரிவினை இருக்கிறது. ஸோ பல காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நாலு விதமான காரியம், அப்போ ஏன் பிரிவினை இருக்குன்னு சொல்லி நாலு விதமான காரியத்தை பரிசுத்த ஆவியானோட உதவியோடு நாம் தியானித்தோம். அதான் நாங்கள் பார்த்தோம், பல காரியத்தை நாம் தியானித்தோம். பல ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரே எல்லாவற்றிற்கும் மேலான தலையாய் தந்தருளினார் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, அப்போ அந்த கர்த்தருடைய வார்த்தைப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சபையில் வந்து கிறிஸ்து தலையாய் இருக்க வேண்டும். அப்போ எப்போ எந்த சபையிலே கிறிஸ்து தலையாக இருக்கிறாரோ அந்த சபையிலே கர்த்தருடைய வழிநடத்தலும் ஆவியானுடைய அசைவாடுதலும் அந்த சபைகளிலே காணப்படும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு ஏன் சபைகளுக்குள் பிரிவினைகள் இருக்கிறது, ஏன் பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு சொன்னால் சபைக்கு கிறிஸ்து தலையாக இல்லாமல் இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு பதிலாக பல நபர்கள், பல மனிதர்கள் பாருங்க சபைக்கு தலையாக இருக்கிறபடியால் தான் அநேக சபைகளுக்குள் பிரச்சனை வருகின்றது. அப்போ வேதத்தின்படி அவர் தான், இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு தலையாக இருக்கிறார். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் நாங்கள் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்றுல சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் சபையிலே காணப்படும். அப்போ கிறிஸ்து சபையில தலையாய் வரும்போது அதை நாங்கள் தியானித்தோம். ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்றுலேருந்து மூன்றுல வசனங்களிலே அப்போ அந்த சொல்லப்பட்ட இந்த நாலு காரியங்களும் வந்து பாருங்க சபைகளுக்குள் காணப்படும். அதான் கடந்த முறை நாம் ஆழமாக தியானித்தோம். பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நாம் எது என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால், கிறிஸ்து சபைக்கு தலையாக வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன, அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒவ்வொரு புருஷனும் கிறிஸ்து தலையாக இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாக இருக்கிறான் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாக இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, இதில் ஒரு ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அதில் என்ன நாங்கள் பார்க்கிறோம் என்றால், முதலாவது வந்து தேவன் வந்து கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்து பார்த்தீங்கன்னா தேவன் வந்து கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதான் யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஐம்பதுல வசனங்களை பார்க்கும்போது அதில் நாங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ள வேண்டியதமாக இருக்கிறது. நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். பாருங்க, அப்போ அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கும்போது அதான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் நாங்கள் பார்த்தோம், தேவன் வந்து கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ அதுக்கு தான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். இயேசு வந்து தான் சொல்லுகிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நான் சுயமாய் பேசவில்லை என்று சொல்லுகிறார். அதாவது நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அப்போ இயேசு வந்து தம் இஷ்டமாக தானாகவே எல்லாம் செயல்படவில்லை. அப்போ பிதா என்ன சொல்லுகிறாரோ அதை தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே செய்தார். அவர் பார்த்தா சொல்லுகிறார் தைரியமாக. அப்போ அதான் இந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ தேவன் கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறாருன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அப்போ ரெண்டாவது வந்து கிறிஸ்து புருஷனுக்கு தலையாக இருக்கிறார். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் ஒழுங்குமுறை. அப்போ அதில் நாங்கள் பார்க்கும்போது அதான் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாங்கள் வாசிக்கும் போது அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் அதிலே பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகி யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், இதில் அந்த வரிசையை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கு. அதான் நாங்கள் பார்த்தோம் என்னென்னா, தேவன் வந்து கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறாருன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து கிறிஸ்து வந்து புருஷனுக்கு தலையாக இருக்கிறான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த ஒழுங்குமுறை இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். பாருங்கள், என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு. அப்போ அந்த கடைசி காலத்தில் சம்பவிக்க போகிற காரியங்களை வந்து ஊழியக்காரருக்கு பாருங்க காண்பிக்கும் பொருட்டாக இப்போ அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்தது. அதான் அந்த ஒழுங்குமுறை. தேவன் கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிற நாங்கள் பார்த்தோம் தானே ஒன்று கொரிந்தியரில். அப்போ அந்த காரியம்தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த அந்த அதாவது கடைசி காலத்திலே தம்முடைய ஊழியக்காருக்கு காண்பிக்க வேண்டும் அந்த காரியத்தை, அந்த செய்தியை தேவன் என்ன செய்கிறாராம் பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்தது. அப்ப தேவன் என்ன செய்கிறார் என்றால் அதை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவிக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிறது, ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி பாருங்க தம்முடைய ஊழியக்காரனா யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான. அப்ப புருஷனுக்கு போகிறது.
அதான் அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ முதலாவது வந்து தேவன் என்ன செய்கிறார்? இயேசுவுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். இயேசு என்ன செய்கிறார் என்றால் ஒரு தூதனை அனுப்பி, தூதன் என்றால் செய்தியை கொண்டு போகிறவன். அப்போ அந்த தூதனை அனுப்பி பார்த்தீங்கன்னா யாருக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால் யோவானுக்கு, அந்த புருஷனுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து வந்து சபைக்கு தலையாய் வர வேணும் என்றால் இந்த ஒழுங்குமுறையை நாங்கள் ஒவ்வொருவரும் கை கொள்ள வேண்டும். அதாவது தேவன் வந்து கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்துவார். கிறிஸ்து வந்து தம்முடைய பாருங்க தம்முடைய ஊழியக்காரனாகிய அந்த புருஷனுக்கு அதை வெளிப்படுத்துவார். அதான் ஆரம்ப காலத்தில் நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அருமையாக சொல்லப்படுகிறது, சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்ததுமான விசேஷம். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். இதே கா காரியம்தான் வந்து பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஒழுங்கு முறையை பாருங்க. அதான் ஒவ்வொரு புருஷனும் கிறிஸ்து தலையா இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையா இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். பாருங்க, அந்த அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ முதலாவது வந்து தேவன் கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறார். ரெண்டாவது வந்து கிறிஸ்து வந்து புருஷனுக்கு தலையா இருக்கிறார். மூன்றாவது வந்து புருஷன் வந்து ஸ்திரீக்கு தலையா இருக்கிறான். அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். ஸோ அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அந்த ஒழுங்குமுறை அதை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அதை நாங்கள் வாசிக்கிறேன். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான். அவரே சரீரத்துக்கு இரட்சகராய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேணும் என்று சொல்லி இங்கே நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். ஸோ பல தடவை இந்த காரியத்தை நாங்கள் வாசிச்சிருப்போம். அதிகமாக திருமண காரியங்களிலே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை எடுத்து பல பேர் இதை பிரசங்கிப்பார்கள். ஆனால் இதில் நாங்கள் இந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். அந்த ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லப்பட்ட காரியத்திலே தான் அந்த ஒழுங்குமுறை இங்கே வருகிறது. அதான் முதல் நாங்கள் பார்த்தோம், தேவன் கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறார், கிறிஸ்து வந்து புருஷனுக்கு தலையாக இருக்கிறார், மூன்றாவது வந்து புருஷன் வந்து ஸ்திரீக்கு தலையாக இருக்கிறான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த ஒழுங்குமுறை தான் நீங்கள் பார்க்க பார்க்கிறோம். என்னென்றால் அதான் வேதம் சொல்லுகிறது, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல.
பாருங்க, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். அப்ப நாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதான் சொல்லப்படுகிறது. அப்ப எப்படி பாருங்க, ஒவ்வொரு மனைவிகளும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறார்களோ அதே போலத்தான் உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். சில பேர் பிழையான கா பிழையாக இந்த வசனத்தை எடுத்து பிழையாக போதிக்கிறார்கள். அப்ப எப்படி என்று சொன்னால், மனைவிமார் வந்து கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மனைவிமாரை அடிமைப்படுத்தி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அடிமை போல, ஒரு வேலைக்காரியை போல இன்றைக்கு பல மனைவிமாரை நடத்துகிறார்கள். அது பற்றி இங்கே வேதம் சொல்லவில்லை. எதுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி இந்த காரியத்தை நான் உங்களை விளங்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அது வடிவாக விளங்கிக் கொள்ள விடிதமாக இருக்கிறது. பாருங்க, அதுக்கு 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 பிறகுதான் வசனம் வருகிறது. தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதுக்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதில் நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, அதான் இருபத்தஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. அப்போ அவர் சபையில ஏன் அவர் அன்பு கூர்ந்தார் என்றால், ஏன் சபையிலே அன்பு கூர்ந்தார் என்றால், அதுக்கு பிறகு சொல்லப்பட்ட வசனத்தை நாம் கவனிக்க வேண்டும். அது என்ன சொல்லதா சொல்லப்படுகிறது, அவர் அதை தமது திருவசனத்தை கொண்டு, அதான் நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தருடைய வார்த்தை சத்தியம். அதான் வேதம் சொல், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. அப்போ ஒரு விடுதலை வந்து கர்த்தருடைய வார்த்தையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. பாருங்க, அதான் திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து, அதை நாம் பார்க்கிறோம். ஞானஸ்தானம் நாங்கள் எடுக்கிறோம். அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், மன திரும்புதல் கேட்ட ஞானஸ்தானம், இன்னொன்று ஆவியினாலும் அக்கினினாலும் எடுக்கிற ஞானஸ்தானம். அப்ப இதனாலே கர்த்தர் என்ன செய்கிறாராம் பார்த்தீங்கன்னா, நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குறதுக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தம் வர வேண்டும். அப்ப அந்த பரிசுத்தத்தின் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதனுடைய முறை எப்படி இருக்கும் என்றால், அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்றால் சொல்லப்படுகிறது, கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்ப பாருங்க, அப்ப இயேசு வந்து எதற்காக தம்மை ஒப்பு கொடுத்தாருன்னு சொன்னால், ஒவ்வொரு சபையும் பாருங்க அவருக்கு முன்பாக நிற்கும் போது இந்த ஐந்து காரியங்களும் அவங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா முதல் சொல்லப்பட்டபடி அவர் அன்பு கூர்ந்து, சபையிலே அன்பு கூர்ந்து பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கு.
திருவசனத்தை கொண்டு, அதான் வார்த்தையை கொண்டும் தண்ணீர் முழுக்கினாலே ஞானஸ்நானத்தை எடுத்து, பிறகு இன்னொரு ஞானஸ்நானம் நாங்கள் பார்த்தோம், ஆவியினாலும் அக்கினினாலும் அந்த ஞானஸ்நானத்தை கொண்டு நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குறதுக்காக. அப்போ அதில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நம்மை பரிசுத்தமாக்குறதுக்காக கர்த்தர் நம்மேல் அன்பு கூர்ந்தார். அப்போ அதே போலத்தான் வந்து ஒவ்வொரு புருஷனும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு புருஷன்மாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் தான் குடும்ப தலைவர்களாக இருக்கிறார்கள் புருஷன்மார்கள். அப்போ அவர்கள் என்ன செய்வேணும் என்றால் கர்த்தரிடத்தில் பெற்ற அந்த செய்தியை நாங்கள் பார்த்தோம். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறபடி பாருங்க, தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவை அதை இயேசு கிறிஸ்துவுக்கு அதை வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்து ஒரு தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனுக்கு, அதான் அந்த புருஷனுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். அப்ப அதான் நாங்கள் அந்த ஒழுங்குமுறையை பார்க்கிறோம். அப்ப யோவான் என்ன செய்கிறார் என்றால் அது சபைக்குத்தான் எழுதுகிறார். அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தை சபைகளுக்கென்று எழுதுகிறார். அதான் ஏழு சபையை அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் ஆவியான சபைக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி அப்ப அந்த நிருபங்கள் அந்த காரியத்தை எல்லாவற்றையும் யோவான் எழுதுகிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அதே போலத்தான் இந்த கடைசி காலத்திலே வந்து ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் நான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து பல காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அப்போ ஒவ்வொரு குடும்பங்களிலும் எப்படி குடும்பங்கள் இருக்க வேண்டும் பாருங்க, கணவன் மனைவிக்குள் எப்படி அவங்க இருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி வளர்க்க வேண்டும், இதெல்லாம் காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் புருஷராகிய நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பார், என்னென்ன நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப அந்த கர்த்தர் நமக்கு சொல்லித்தர, அதாவது இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிற அந்த காரியத்தை அது நான் போய் என்ன செய்ய வேண்டும் என்று என் மனைவிக்கு நான் சொல்ல வேண்டும். அந்த காரியத்தை கர்த்தர் இப்படி இப்படி காரியங்களை சொல்லுகிறார் என்று சொல்லி அதை நான் மனைவிக்கு அதை விளங்கப்படுத்தும் போது அந்த காரியத்துக்கு மனைவி கீழ்ப்படிய வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். அதான் சொல்லப்படுகிறது. அப்ப எப்படி நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கிறீங்களோ அதே போல உங்களோட சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். ஏனென்றால் அவர்கள் என்ன பார்த்தீங்கன்னா புருஷன்மார்கள் வந்து இயேசுவிடத்தில் செய்தியை பெறுகிறவர்கள். அப்ப இயேசுவிடத்தில் அந்த செய்தியை பெற்று அதை வந்து குடும்பத்துக்கு சொல்வார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் சொல்லப்படுகிறது பாருங்க, நோவா தற்காலத்திலே வரும் காலத்தை குறித்த எச்சரிப்பு பெற்று பயபக்தியின் உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்கு பேழை உண்டு பண்ணினான். அப்ப அவர்கள் குடும்பமாக அந்த பேழையை கட்டுகிறார்கள். அப்ப முதல் அந்த எச்சரிப்பை யாருக்கு வந்ததுன்னு சொன்னா நோவாவுக்கு, குடும்ப தலைவனாகிய புருஷனாகிய நோவாவுக்கு பாருங்க கர்த்தர் எச்சரிப்பு கொடுக்கிறார். அப்ப நோவா என்ன செய்கிறார் என்றால் தேவனால் எச்சரிப்பை பெற்று தன்னை அவர் பரிசோதித்து பார்த்து தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து அத்தான் முதலாவது அவர் பயபக்தி உள்ளவனாய் மாறுகிறார். அப்ப அந்த செய்தியை தன்னுடைய குடும்பத்துக்கு போய் கடத்துகிறார். அப்ப அவர் குடும்பமாக என்ன செய்கிறார்கள் என்றால் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் அந்த பேழையை கட்டுகிறார்கள். பாருங்க, இதான் அந்த முறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த காரியத்துக்கு தான் பாருங்க குடும்பம் கீழ்ப்படிய வேண்டும். அப்ப கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்கிற அந்த செய்தியை புருஷன்மார் பெற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அதை வந்து குடும்பத்துக்கு சொல்லும் போது அதுக்கு பாருங்க குடும்பம் கீழ்ப்படிய வேண்டும். அதான் சொல்லப்படுகிறது, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள், ஏனென்றால் கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறார். அப்ப அந்த ஒழுங்குமுறையை சொல்லுகிறார் அவர். ஏன் கீழ்ப்படிய வேண்டும் என்றால் கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம், தேவன் கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறார், கிறிஸ்து பார்த்தீங்கன்னா புருஷனுக்கு தலையா இருக்கிறார். அப்ப அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அதனால தான் கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். அப்ப அதான் தலையா இருக்கிறன்னு காத்தி பார்த்தீங்கன்னா கர்த்தரது செய்தியை பெற்று அது குடும்பத்துக்கு சொல்ல வேண்டும். இந்த கடைசி காலத்திலே இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் பாருங்க, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் பரிசுத்த பர்வதத்துக்கு ஏறி போக வேண்டும். அதான் மோசே ஆண்டவர் கூப்பிடுகிறார், நீ ஏறி வான்னு மலைக்கு ஏறி வான்னு சொல்லி. எதற்கு அவர் ஏறி வர வேண்டும் என்றால் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறதுக்கு, ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட வேண்டிய காரியங்கள், அது கூட கட்டக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் சொல்லி கொடுப்பதற்காக அவர் மலைக்கு மேல் கூப்பிடுகிறார். அப்ப இன்று இந்த கடைசி காலத்திலே ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தனிப்பட்ட ரீதியிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். கர்த்தர் தன்னோடு பேசுவதற்காக. என்றால் அந்த புருஷனுக்கு யாரு தலையா இருக்கிறார்? கிறிஸ்து தலையா இருக்கிறார். அப்ப கிறிஸ்து வந்து இந்த கடைசி காலங்களிலே ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் எச்சரிக்க விரும்புகிறார். இரண்டு, நாம் வாழ்கிற ஒரு காலம் ஒரு பொல்லாத காலம், ஒரு ஆபத்து நிறைந்த காலம். அப்ப நம்முடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற வேணும் என்றால் குடும்ப தலைவனாகிய நான் தனிப்பட்ட ரீதியிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவரிடத்தில் நான் தேவ எச்சரிப்பு நான் பெற வேண்டும். இந்த வருங்காலம் எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியாது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளை நாம் காப்பாற்ற வேண்டும், நம்முடைய குடும்பத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு புருஷனுக்கு இருக்க வேண்டிய ஒரு கடமை என்ற கர்த்தர் அதற்காகத்தான் புருஷனை தலையாக வைத்திருக்கிறார். ஏதோ மனைவி மாறி ஆளுகை செலுத்தவும் அவர்களை அடிமையாக நடத்தவும் வேலைக்காரி போல் நடத்துவதற்கல்ல. இன்றைக்கு புருஷர்மார் எதுக்கு ஆண்டவர் தலையாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒழுங்குமுறையின்படி தேவனிடத்திலிருந்து வருகிற செய்தி இயேசுவுக்கு அவர் அறிவிக்கிறார். தேவன் தேவன் இயேசுவுக்கு அறிவித்து இயேசு என்ன செய்கிறார் என்றால் தம்முடைய புருஷனுக்கு, அதாவது ஊழியக்காரனுக்கு அதை அறிவிக்கிறார் இந்த காரியத்தை. அதான் யோவான் இதில் நாங்கள் பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் ஒன்று ஒன்றிலே பாருங்க, அழகாக அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அந்த செய்தி பார்த்தீங்கன்னா தேவனத்திலிருந்து இயேசுவிடத்தில் வந்து இயேசு என்ன செய்கிறார், ஒரு தூதனை அனுப்பி ஒரு செய்தி அனுப்புகிறவனை கொண்டு போய் அது யோவானுக்கு அதை அறிவிக்கிறார். அதான் வெளிப்படுத்தல விசேஷத்தை நாங்கள் பார்க்கிறோம். கடைசி காலத்தில் சம்பவிக்க போகிற காரியங்கள்.
பாருங்க, அநேக காரியங்களை வந்து அதை வெளிப்படுத்துகிறார். அப்ப இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்ப நாம் எல்லாரும் ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் ஊழியக்காரராக இருக்கிறார்கள் என்றால் தான் வெளிப்படுத்தல் ஒன்றொன்று வாசிக்கும் போது அதை நீங்கள் அந்த வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க. பாருங்க, சொல்லப்பட்டிருக்கின்றா சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு. அப்போ ஒரு ஊழியக்காரன் யோவானுக்கு மாத்திரமல்ல, ஊழியக்காரருக்கு. அப்ப இந்த கடைசி காலத்திலே ஒவ்வொரு புருஷன்மாரும் ஊழியக்காரர், ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் ஊழியக்காரர், சபை நடத்துகிற தலைவர்கள் எல்லாரும் ஊழியக்காரர். அவர்கள் தான் பார்த்தீங்க கர்த்தர் நியமித்திருக்கிற தலைவர்கள். அப்போ அவர்கள் போய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். மோசேயை போல ஒரு காத்திருக்க வேண்டும். கர்த்தர் பேசும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி தருவார். அப்ப அதற்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? குடும்ப தலைவர்கள் அங்க கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அப்ப அதுதான் இந்த ஒழுங்குமுறை. அப்ப இதுதான் பார்த்து இந்த ஒழுங்குமுறைப்படி நாம் செய்யும் போதுதான் ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் அப்ப அந்த குடும்பத்திலே கர்த்தருடைய வழிநடத்தல் இருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களிலும். இரண்டால் பாருங்க, அந்த புருஷன் என்ன செய்கிறான் என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறான். அப்ப அந்த செய்தி கர்த்தர் கடைசி காலத்தில் சம்பவிக்க போகிற காரியங்களை தேவன் என்ன செய்வாராண்டா இயேசுவுக்கு அறிவித்து, இயேசு என்ன செய்வாராண்டா அந்த புருஷனுக்கு, அந்த ஊழியக்காரனுக்கு அந்த காரியத்தை தெரிவிப்பார். அப்ப அந்த ஊழியக்காரனாகிய அந்த புருஷன், அந்த குடும்ப தலைவன் என்ன செய்வானண்டா அந்த குடும்பத்துக்கு அதை அறிவிப்பார். எப்படி நோவா அதை செய்தது போல பாருங்க, நோவாவுக்கு தான் செய்தி வருகிறது பேழை கட்டும்படியாக. ஆனால் அந்த குடும்பமாக கட்டுகிறார்கள். குடும்பமே பாருங்க பேழைக்குள் பிரவேசிக்கிறார்கள். பாருங்க, அதுதான் இந்த கடைசி காலத்திலே முக்கியம். அப்ப நானும் நீங்களும் ஒவ்வொருவருடைய குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த பொல்லாத காலத்திலே தப்ப வேண்டும். அந்த கிறிஸ்துவின் ஆட்சி ஆரம்பிக்க போகிறது. இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்பாக வந்து விடுவார். அவருடைய பாருங்க அந்த ரகசிய வருகை நாங்கள் சொல்லுகிறோம், மீட்கப்படும் நாள். அப்ப அதற்கு ஒவ்வொரு குடும்பங்களும் ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்ப அதோட பொறுப்பு வந்து ஆண்டவர் ஒவ்வொரு புருஷமாருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், குடும்ப தலைவர்களுக்கு. ஆனால் இன்றைக்கு குடும்ப தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு பாருங்க, வேலை வேலைன்ற ஒரு பக்கம் வேலையை ஓடுகிறார்கள், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஓடுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் போய் காத்திருப்பதில்லை. தன் குடும்பத்தை குறித்த காரியங்களை அறிவதற்காக காத்திருப்பதில்லை. என்ற கர்த்தர் பல காரியங்களை எச்சரிப்பார். சில குடும்பத்தில் நடக்கிற காரியங்கள் புருஷன்மாருக்கு தெரியாமல் இருக்கிறது இன்றைக்கு. அப்ப நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போதுதான் கர்த்தர் குடும்பத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். பிள்ளைகள் எந்த நிலையில இருக்கிறார்கள், பாருங்க, என்னென்ன காரியத்தில் அவர்கள் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள், எப்படியான கட்டிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், அதெல்லாம் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவார். அப்போ அதற்கு தான் புருஷன்மார் போய் காத்திருக்க வேண்டும். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படிக பாருங்க, கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். ஏன் கீழ்ப்படிய வேண்டும் என்ற புருஷன்மார் கர்த்தரிடத்தில் போய் விசாரித்து இயேசுக்கு சொல்லுகிற காரியத்தை அதை சொல்லும் போது மனைவிமாரே அதுக்கு கீழ்ப்படியுங்கள் என்ற அந்த வார்த்தை வந்து புருஷன்மாருடைய சொந்த வார்த்தை அல்ல, அது கிறிஸ்து அதை சொன்ன வார்த்தை. அப்ப அந்த வார்த்தைக்கு குடும்பமாக கீழ்ப்படிய வேண்டும். எப்படி நோவாவின் குடும்பம் நோவா சொன்ன அந்த செய்தியை, அந்த வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்தார்களோ, அதனால் தான் குடும்பமே ரட்சிக்கப்பட்டது. யாரும் அங்கு எதிர்த்து நிற்கவில்லை. அப்ப கர்த்தரிடத்து பெற்று பெற்று அந்த வார்த்தையை சொல்லும் போது அது கீழ்ப்படுகிறது கேட்ட இருதயத்தை கர்த்தருடைய ஆவியானவர் குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் அதை ஏற்படுத்துவார். எப்படி பாருங்க, மோசேக்கு ஆண்டவர் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கேற்ற எல்லா பிளானும் கொடுக்கிறார், அந்த கட்ட வேண்டிய எல்லா திட்டத்தையும் கொடுக்கிறார். ஆனால் அதுக்கு பிற்பாடு நீங்கள் அதை பார்க்கும்போது அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கேற்ற பல பேரை ஆவியானவர் எழுப்புகிறார். அதான் அந்த அந்த ஆவியை ஏவப்பட்டு அவர்கள் எல்லாத்தையும் பாருங்க காணிக்கை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஜனங்கள் எல்லாரும் காணிக்கை, அதான் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு, அந்த பனிமுட்டுகளை கட்டுவதற்கு, அதை உருவாக்குவதற்கு எல்லா பார்த்தீங்கன்னா காரியத்தையும் அவர்கள் வந்து கொடுக்கிறார்கள் ஜனங்கள். ஏனென்றால் ஆண்டவர் ஏவி விட்டார் அந்த காரியத்தை. அப்போ அதை கட்டுவதற்கேற்ற ஜனங்களை, அதை கட்டுவதற்கேற்ற சில பேரை அந்த அந்த ஞானத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். அப்போ ஆண்டவர் எல்லாத்தையும் செயல்படுத்துகிறார். அப்போ இந்த கடைசி காலத்திலே இன்றைக்கு சபை வந்து கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேணும் என்றால் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களும் குடும்ப தலைவர்களாகிய புருஷர்மார் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு உலக காரியங்களுக்கு பின்னால் போவதை நிறுத்திட்டு ஒரு டைம் எடுத்து கர்த்தருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அதான் பரிசுத்த பர்வதம் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்த பர்வதம் என்றால் கர்த்தர் இருக்கிற இடம். அப்ப அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் பேசுவார். அதாங்க வடிவாக அந்த வார்த்தை சொல்லுகிறது யாத்திராகமலே. பாருங்க, கர்த்தர் மேகத்தின் நடுவிலிருந்து, மேகத்திலிருந்து கர்த்தர் பேசினார் என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப இதான் இதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா புருஷமார் பாருங்க, அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, முதலாவது வந்து தேவன் கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறார். ரெண்டாவது வந்து கிறிஸ்து புருஷனுக்கு தலையா இருக்கிறார். மூன்றாவது வந்து புருஷன் ஸ்திரீக்கு தலையா இருக்கிறான். பாருங்க, இந்த எத்தான் அந்த ஒழுங்குமுறை. அப்ப தேவன் இயேசுவுக்கு சொல்ல, இயேசு வந்து புருஷன்மாருக்கு சொல்ல, அதான் ஊழியக்காரர். அப்ப சொல்லும்போது அந்த செய்தி அப்படியே குடும்பத்துக்கு வரும், அந்த செய்தி அப்படியே சபைக்கு வரும். அப்ப சபை த நடத்துகிற தலைவர்கள் பாஸ்டர்ஸ்மார் வந்து பொறுப்பா இருக்கிறார்கள் அதுக்கு. அப்ப கிறிஸ்து தான் சபைக்கு தலை, அதுக்கு பொறுப்பாக பாஸ்டர்ஸ்மாரை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லுகிறதை அப்படி சபைக்கு சொல்ல வேண்டும், சபை மக்களுக்கு. அதே போலதான் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பாருங்க, புருஷன்மார் தலையாக இருக்கிறார்கள். அப்ப புருஷன்மார் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது இயேசு சொல்லுவார் கடைசி காலத்துக்குரிய காரியங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுவார். அதை அப்படியே போய் குடும்பத்துக்கு அதை சொல்ல வேண்டும். அப்ப நாம் எல்லாரும் பாருங்க ஆயத்தப்பட முடியும் இந்த கடைசி காலத்திலே. என்ன இனி காலம் செல்லாது, கர்த்தர் வந்து சபையை எடுத்துக்கொள்வதற்கு வரப்போகிறார். ஆனால் இன்றைக்கு சபை தான் ஆயத்தமாக இல்லை. என்னன்னா இன்றைக்கு சபை பார்த்தீங்கன்னா அவங்க தங்கள் தங்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். பரலோகம் சொல்கிற காரியத்தை செய்யாமல், எஜமானின் அறுப்பை அறுக்காமல் தங்களுடைய அறுப்பை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் விரும்புகிறபடி ஊழியத்தை செய்கிறார்கள், தாங்கள் நினைக்கிறபடி ஊழியத்தை செய்கிறார்கள். அங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை இன்றைக்கு பாருங்க பல பேர் கேட்காமலே தாங்களாக எல்லாத்தையும் செய்கிறார்கள். அப்ப அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இப்படி நாம் செய்யும் போதுதான் கிறிஸ்து சபைக்கு தலையாக வருவார். அதான் நாங்கள் பார்த்தோம். அதான் தலையங்கம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து சபைக்கு தலையாக வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன, இதுதான் அந்த இது. அதான் அந்த ஒழுங்குமுறையை நாம் கை கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஒழுங்குமுறையை நாம் கை கொண்டு வந்தால்தான் பாருங்க நாம் கிறிஸ்து வந்து சபைக்கு தலையாக இருப்பார். அப்ப கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கும்போது தான் நாங்கள் எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு உள்ள வசனங்களை நாங்கள் வாசித்தோம். ஐந்து காரியங்கள் சபையில ஏற்படும். என்னென்றால் கரை இல்லாத ஒரு வாழ்க்கை, திரை இல்லாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை, பிழையற்றதுமான மகிமை உள்ள ஒரு வாழ்க்கை. அந்த மகிமை என்று பார்த்தீங்கன்னா நாம் மறுரூபம் அறுவது மறுரூபம் அடைவதற்கேற்ற அந்த நிலைக்கு பாருங்க ஒவ்வொருவரும் வருவார்கள். அப்ப அதுக்கு பாருங்க அந்த முறையை நாம் கடந்து போக வேண்டும். அத்தன் கரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், திரை இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்ப இதெல்லாம் சபையிலே வர வேண்டும். இந்த காரியங்கள் ஐந்து விதமான காரியங்கள் வர வேண்டும். அப்ப இந்த ஐந்து விதமான காரியங்கள் வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு சபைகளுக்கும் கிறிஸ்து தலையாக இருக்க வேண்டும். அப்ப கிறிஸ்து தலையாக வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு சபையும் செய்ய வேண்டியது என்னென்றால், அதான் அந்த ஒழுங்குமுறையை நாங்கள் பார்க்கிறோம். என்ன ஒழுங்குமுறை என்றால், தேவன் கிறிஸ்துக்கு த கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறார், கிறிஸ்து புருஷனுக்கு தலையாக இருக்கிறார், புருஷன் ஸ்திரீக்கு தலையாக இருக்கிறான்.
ஏனென்றால் அந்த செய்தி அப்படியே வருகிறது. தேவன் இயேசுவுக்கு சொல்ல, இயேசு புருஷன்மாராகிய ஊழியக்காரருக்கு சொல்ல, பாருங்க அந்த புருஷன்மார் அந்த ஊழியக்காரர் பாருங்க அது குடும்பத்துக்கு சொல்வார்கள், சபைக்கு சொல்வார்கள். அப்ப இந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து காரியங்கள் கறை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள ஒரு மகிமையுள்ள சபையாக குடும்பமாக ஒவ்வொருவரும் மாற முடியும். அப்ப இதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா புருஷர்மார் பார்த்தீங்கன்னா எங்கே போக வேண்டும் என்றால் பரிசுத்த பர்வதத்துக்கு போக வேண்டும், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். பாருங்க, ஆச்சரியம் என்னென்றால் பாருங்க, மோசே ஆண்டவர் கூப்பிடுகிறார். அதை நீங்க வாசிச்சா அதை வடிவாக விளங்கலாம். ஆண்டவர் கூப்பிட்டு பாருங்க, ஆறு நாளும் மோசே அமைதியாக இருக்கிறார், கர்த்தர் பேசவில்லை. அங்க வடிவாக சொல்லுது, ஏழாம் நாளில் கர்த்தர் மேகத்திலிருந்து பேசினார் என்று சொல்லி மோசேயோட. பாருங்க, அப்ப நாம் காத்திருக்க வேண்டும், கர்த்தர் பேசும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அப்ப அந்த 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 நேரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிஸி. அப்ப இன்றைக்கு பாருங்க, குடும்ப தலைவர்கள் பாருங்க, சபை நடத்துகிற தலைவர்கள் எல்லாம் பிஸியா இருக்கிறார்கள் என்ற ஊழியம். அப்ப அந்த பிஸியினாலே பாருங்க, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறது இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. அப்ப காத்திருக்கிறார்கள். எப்படி காத்திருக்கிறார்கள் என்று அந்த பழக்கப்பட்ட ஜெபங்களை செய்கிறார்கள். அதிகாலை எழும்பி பாருங்க, ஒரு ரெண்டு மாத்திரம் ஜெபிப்பார்கள். அது புறவார்கள் பாருங்க, அவங்களுடைய காரியத்தை செய்வார்கள், ஊழியமோ எங்கேயோ போய் செய்வார்கள். அப்ப அந்த பழக்கப்பட்ட ஜெபங்களை செய்கிறபடியினால் கர்த்தரின் சத்தத்தை இவர்களால் கேட்க முடியல. அப்ப இவர்கள் என்னன்னு பாருங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டால்தானே அவருடைய சித்தத்தின்படி நாம் ஊழியம் செய்ய முடியும். அப்ப அவருடைய சத்தத்தை கேட்காமல் என்னடு நாம் ஊழியத்தை செய்ய முடியும்? அப்ப அதெல்லாம் ஒரு பழக்கப்பட்ட ஊழியமாய் போய்கொண்டிருக்கும். அப்ப கர்த்தருடைய பாருங்க அந்த அந்த ஐந்து காரியங்கள் சபைகளிலே வர வேணும் என்றால், குடும்பங்களிலே வர வேணும் என்றால் ஒவ்வொரு தலைவர்களும் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே டைம் எடுத்து காத்திருக்க வேண்டும். அப்ப அவர் நமக்கு சொல்லுவார் என்ன என்ன செய்ய வேண்டும் என்று மோசேக்கு சொல்லுகிறார். நான் மலைக்கு உனக்கு காண்பித்த மாதிரின்படி செய்ய கவனமாக இருப்பாயாக. பாருங்க, அவர் எச்சரிக்கிறார் ஆண்டவர் மோசேக்கு. அப்ப நான் எப்படி மலைக்கு உனக்கு காண்பித்தனோ அதேபடி நீ செய். அப்ப அதே போலத்தான் நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு சொல்லுவார், நம்முடைய ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லுவார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்னத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், எப்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்தில் நமக்கு சொல்லி தருவார். என்ற அந்த ஒழுங்குமுறை அதுதான். அப்ப அதை நாம் பாருங்க சீரியஸாக எடுக்க வேண்டும் இந்த காரியத்தை. ஸோ அடுத்த முறைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.